அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரெண்டு வருஷங்களில் முப்பத்தஞ்சாயிரம் மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது மக்களவையில் வெளியிடப்பட்ட தகவல். சமூக தீண்டாமை காரணமாக தற்கொலை செய்து கொண்டவர்களுடைய பட்டியலின மற்றும் பழங்குடி சமூக மக்களை பற்றி கேள்வி எழுந்தபோது இந்த தகவலை சொல்லிட்டு, இது குறிப்பாக அந்த இதனால் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தீண்டாமை குற்றங்களை கண்காணித்து தடுக்க அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று கடைசியில் அதனுடைய தகவல் முடியுது. எப்படி இருந்தாலும் இந்த தீண்டாமையால் பாதிக்கப்பட்டு அதனால் தற்கொலை செய்து கொண்டவர்களும் அதுக்குள்ளே தான் அடக்கம். ஆக ரெண்டு வருடங்களில் முப்பத்தஞ்சாயிரம் மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம். அது நம்முடைய நாட்டுக்கே மிகப்பெரிய இழப்பு. தீண்டாமை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மனித குலத்திற்கே எதிரான ஒரு செயல். தீண்டாமை வந்து குற்றம், தீண்டாமை வந்து தடுக்கப்பட வேண்டியது, இப்படியெல்லாம் பாடப்புத்தகங்களில் பிரிண்ட் பண்ணியிருக்கு, சட்டத்தில் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதற்காக அதிகாரிகள் இருக்காங்க, அரசாங்கத்துடைய எல்லா ஏற்பாடுகளும் இருக்குது. அப்படி இருந்த போதிலும் அந்த தீண்டாமைங்கிறது முழுமையாக ஒழிக்கப்படவில்லை என்பது கசப்பான உண்மை. அந்த தீண்டாமைங்கிறது நிச்சயமாக மனித குலத்திற்கே எதிரானது. ஏன்னு சொன்னால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் அவ்வளவு பேரும் அவர்கள் கிட்டத்தட்ட இப்போ எட்டு பில்லியன் மக்கள் இருக்கிறாங்க உலக அளவில். இந்த அவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த குலத்தை சேர்ந்தவர்கள், இனத்தை சேர்ந்தவர்கள், எந்த நிறத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரிதான், அவர்கள் அனைவரும் சகோதரர்கள். இதுதான் வந்து உண்மையான விஷயம். இது வந்து ஏதோ ஆறுதலுக்காக அல்லது வெறும் வாய் வார்த்தையாக சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, உண்மை அதுதான். இப்போ மரபணு சோதனைகள் பல இடங்களில் செஞ்சுட்டு என்ன முடிவுக்கு வந்தாங்க நம்ம பார்த்துருக்குறோம். இன்றைக்கி வந்து பல கோடின்னா அதுக்கு முன்னாடி சில கோடிகள், அதுக்கு முன்னாடி சில ஆயிரங்கள், அதுக்கப்புறம் நூறு பத்து அப்படியே போனால் கடைசியாக மிஞ்சக்கூடியது அந்த முதல் தாய் தந்தையரான இரண்டு பேர் தான். அந்த ஒரு ஆண் பெண், அந்த முதல் தாய் தந்தையர்லேருந்து தோன்றியவர்கள் தான் இன்று வரை உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய எட்டு பில்லியன் மக்களும் அந்த முதல் தாய் தந்தையர்லேருந்து தோன்றியவர்கள் தான். அவங்க எங்கே வாழ்கிறாங்களோ அதை பொறுத்து அவங்களுடைய நிறம் அமையுது, அவ்வளோதான். இது வந்து மனிதனுடைய எந்த முயற்சியிலையும் கிடைக்கக்கூடியதில்லை. மனிதன் அதற்கு காரணம் இல்லை. ஒரு நிறத்தால் அவர் கருப்பாக இருக்கிறாருங்கிறதுக்காக அவர் தாழ்ந்தவர் இல்லை. தோற்றம் வந்து கொஞ்சம் அழகாக இல்லைங்கிறதுக்காக அவர் தாழ்ந்தவர் இல்லை. ஒரு காலம் அந்த மாரி வச்சுருந்தாங்க. கருப்பின மக்களை வந்து நீக்ரோக்களை எல்லாம் மிக கேவலமாக அடிமைகளாக நடத்தினாங்க.
அமெரிக்காவுக்கு கப்பலில் கொண்டு வந்தது, அவங்களெல்லாம் கப்பலில் கொண்டு வந்தாங்க, சரக்குகளை போல ஏற்றிக்கிட்டு வந்தாங்க. இடையில அவங்க வந்து உயிரிழந்தவர்களை, நோயால் உயிரிழந்தவர்களெல்லாம் தூக்கி கடலில் போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு. ஆனால் நாம் வந்து இன்னைக்கு இருபத்தோராம் நூற்றாண்டில் இருக்கிறோம், நாம் நாகரிகத்தின் உச்சத்தில் இருக்கோம். இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு நம்மை நாமே இழிவுபடுத்தக்கூடிய, மனிதர்களை இழிவுபடுத்தக்கூடிய அந்த தீண்டாமைங்கிறத வந்து கடைபிடித்தால் நிச்சயமாக அது மனித குலத்திற்கே மிகப்பெரிய கேடு அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. இதை நம்ம பரப்பணும், இந்த செய்தியை பரப்பணும். அதாவது இன்னைக்கு மனித குலம் முழுவதும் அவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த நிறத்தில் இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசினாலும் சரி, அவ்வளவு பேரும் சகோதரர்கள். அதில் எந்த விதத்திலையும் சந்தேகம் இல்லை. அவர்கள் உலகத்தில் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் சரிதான், கருப்பு இனத்தை சேர்ந்த, நீக்ரோ இனத்தை சேர்ந்த மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம நாட்டில் வாழக்கூடிய மக்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் ஒருவரும் ஒரு ஒருவரையும் ஒருவரை விட உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்லை. நிச்சயமாக நாம் அவ்வளவு பேரும் ஒரு தாய் தந்தையரிலிருந்து பிறந்த சகோதரர்கள் போன்றவர்கள். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு தாய் தந்தையருக்கு ஒரு நாலஞ்சு குழந்தைங்க பிறக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இடையில ஏதாவது நம்ம உயர்வு தாழ்வு சொல்லுவோமா? உயர்வு தாழ்வு இருக்குன்னு நினைப்போமா? அதே போல தான் அந்த முதல் தாய் தந்தையர்லேருந்து தோன்றி காலப்போக்கில் அவங்க மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக பல இடங்களுக்கு பரவி சென்றிருக்காங்க, பல இடங்கள்ல வாழ்ந்து வர்றாங்க. அவர்கள் இன்னைக்கு ஆப்பிரிக்காவில் வாழ்ந்தால் அவர்கள் கருப்பினத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க, அமெரிக்காவில் இருந்தால் வெள்ளை இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க, மங்கோலியர்கள் மஞ்சள் இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுக்கு இடையில இந்த நிறம் அல்லது அவர்களுடைய தோற்றம் ஒரு காலமும் அவர்களை உயர்ந்தவராகவோ தாழ்ந்தவராகவோ ஆக்காது. இறைவனால் படைக்கப்பட்ட மனித இனம், முதல் தாய் தந்தையரை இறைவன் படைத்தான், அதிலிருந்து தோன்றியவர்கள் தான் மனித இனம் முழுவதும். அவர்கள் உலகம் முழுவதும் பல்கி பெருகியிருக்கிறார்கள், பரவி சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இடையே நிறத்தால், பேசக்கூடிய மொழியால் என்ன மாறுபாடு இருந்தாலும் சரிதான், ஆனால் யாரும் யாரை விட உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்லை. இதைத்தான் இறைவனுடைய போதனைகள் சொல்கின்றன. இந்த இறை கட்டளைகளை நாம் உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும். நாம் யாரும் யாரை விட உயர்ந்தவர்கள் இல்லை, தாழ்ந்தவர்கள் இல்லை, நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற கொள்கையை உலகளாவிய ரீதியில் நாம் பரப்ப வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தீண்டாமை என்ற ஒரு தீய பழக்கம் மனிதர்களை விட்டு அகலும். இது ஏற்கனவே நெஞ்சங்களில் ஊறி போயிருக்கிறது. ஒரு ஒருத்தரை பார்த்தா அவர் வந்து உயர்ந்தவர், அல்லது ஒருத்தரை பார்த்தா அவர் நம்மளை விட தாழ்ந்தவர் அப்படின்னு நினைக்கக்கூடிய பழக்கம் மனிதர்கள் மத்தியில் ஊறி போயிருக்கிறது. இந்த ஊறிப்போன விஷத்தை நாம் முழுமையாக வெளியேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் மனிதன் மனிதனை மனிதாபிமான அடிப்படையில் அணுகக்கூடியவனாகவும் சகோதரனாக நடத்தக்கூடியவனாகவும் மாற முடியும். அப்பொழுதுதான் தீண்டாமை முழுமையாக ஒழியும். எனவே இந்த தீண்டாமையை ஒழிக்க நாம் ஒவ்வொருவரும் உறுதி ஏற்போம். அதாவது இறைவன் ஒருவன்தான், இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள் அனைவரும் சமம். முதல் தாய் தந்தையிலிருந்து தோன்றியவர்கள் தான் நாம் அனைவரும். எனவே உலகில் வாழக்கூடிய எட்டு பில்லியன் மக்களும் சமமானவர்கள், சகோதரர்கள் என்ற தத்துவத்தை, அந்த உண்மையை நாம் உலகறிய செய்வோம். சகோதரர்களாக வாழ்வோம். எப்போதும் நாம் தீண்டாமையிலிருந்து விலகி இருப்போம். இந்த மனித குலத்தை ஒன்றிணைப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.